அது கோடை காலம். மரியாவுக்கு ஏழு அல்லது எட்டு வயது இருக்கும். மற்ற சிறுவர்களுடன் சேர்ந்து மரியா கொல் திஅப்ரிக்கா என்னும் அழகான மலைப்பகுதிக்கு ஆடுகளை காக்கச் சென்றிருந்தாள். அந்த குழந்தைகள் எல்லோரும் தங்கள் ஆடுகளை ஒரு இடத்தில் விட்டுவிட்டு அருகில் இருந்த ஓடை அருகில் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அன்று மாலையில் திடீரென்று கனமழை பெய்தது. எல்லோரது உடைகளும் நனைந்து விட்டன. நனைந்த உடைகளை உலர்க்க சிறிய நெருப்பொன்று மூட்டிக்கொள்ள குழந்தைகள் முடிவு செய்தார்கள். அவர்கள் நெருப்பை மூட்டிக்கொண்டிருந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு காற்று சுழல் எழுந்து நெருப்பை மரியாவை நோக்கி தள்ளியது. ஒரு நொடி பொழுதில் தீப்பொறி மரியாவின் உடை மற்றும் கால் உறைகளின் மீது பட்டு எரிய ஆரம்பித்தது. மிகுந்த பயத்தில் மரியா தன் கைகளால் தீயை அணைக்க முயற்சித்தார். ஆனால் தீயால் அவரது கால்கள் நெருப்பில் வெந்து கனமாக இருப்பதாக உணர்ந்தார். அவரது கைகள் தீ வெப்பத்தில் கருத்துவிட்டன. அந்த நேரத்தில் அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் நிலைமையைக் கண்டு விரைந்து வந்து நெருப்பை அணைத்தார். பின் மரியாவை எண்ணெய் கொண்டு குணப்படுத்த முயற்சிக்கையில், ஐயோ பாவம் இந்த சிறுமி, இனிமேல் இவரால் இந்த கைகளை பயன்படுத்த முடியாது என்று வருத்தத்துடன் சொன்னார். ஆனால் ஒரு அற்புதம், சில மணி நேரத்தில் மரியாவின் கைகள் கைமுடிகள் எல்லாம் முற்றிலும் குணமடைந்தன. எந்த தீப்புண்ணுக்கான தடயங்களும் தெரியவில்லை. ஆனால் அவரது கால்களில் விழுந்த தீயின் அடையாளங்கள் மட்டும் இறுதி வரை மறையாமல் இருந்தன. மரியா த்ரொன்காத்தியின் வாழ்வில் இந்த ஒரே தீ மட்டுமல்ல, இன்னொரு தீயும் இருந்தது. வெறுப்பும் பழி வாங்கும் தீ. அந்த தீ அவரது மறைப்பரப்பு பணி வாழ்வில் சுவார் இன மக்களிடையிலும் குடியேற்றப்பட்ட பகுதிகளிலும் அவர் அடிக்கடி சந்தித்தார். இந்த தீயை மரியா தனது நற்குணத்தின் எண்ணெயால் அணைக்க முயற்சித்தார். இறுதியில் தன் வாழ்வையே அமைதிக்காக அர்ப்பணித்தார். ஒரு காலத்தில் தீயால் முடங்கிவிட்ட கைகள் பின்னாளில் கருணையின் தீயால் உயிர் பெற்றன. அந்த கைகள் பலருக்கு சிகிச்சையும் பராமரிப்பும் ஆறுதலும் அளித்தன. அன்பு இளைஞர்களே, உங்களிலும் உடல் மற்றும் மனக்காயங்களும் இருக்கலாம். நமது சூழலில் அவைகள் தவிர்க்க முடியாதவை. அத்தகைய காயங்களின் காரணங்களை கனிய செய்து அந்த அனுபவங்களை பிறரின் காயங்களை குணப்படுத்தும் களிம்புகளாக மாற்றுங்கள். இறைவன் உங்களை குறித்து அக்களிப்பார்.